தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் thennal என்கிற palli thenal கிராமத்துல ஜீவ சமாதி கொண்டிருக்கிற ஸ்ரீ dhakshanamoorthy swamigal. பாண்டிச்சேரியிலிருந்து villupuram செல்லக்கூடிய மார்க்கத்தில் இவருடைய சமாதியானது காணப்படுகிறது. shemangala swamigal அப்படிங்கிறவர் விதண்டாவாதம் பிடிச்ச ஒரு துறவி. இந்த shemangala swamigal என்ன பண்றார்? தனக்கு எத்தகைய ஞானம் இருக்கிறது, தனக்கு எத்தகைய அறிவு இருக்கிறது அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காக இந்த dhakshanamoorthy சுவாமிகள்கிட்ட கண்ணாபனான்னு கேள்விகள் கேட்கிறார். எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ற. ஒரு கட்டத்துல இந்த இடத்துல நாம் இருக்கிறது வீண், தேவையில்லாத விதண்டாவாதம் உருவாகும்னு dhakshanamoorthy swamigal அங்கிருந்து போயிடுறார். எந்திரிச்சு போயிடுறார், சத்தமிடாம போயிடுறார். ஒரு கோபத்துல போகல, அமைதியா போயிடுறார். இதன் பிறகு dhakshanamoorthy swamigal எங்க இருக்காருன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியலையா. ஆனா அதே சமயம் பாருங்க, இந்த dhakshanamoorthy சுவாமிகளோட இவ்வளவு விவாதம், தேவையில்லாத வாதங்களை நடத்தினார் இல்லையா, அந்த சேமங்கல சுவாமிகளுக்கு பாரிசவாயு அப்படிங்கிற மோசமான ஒரு வியாதி வந்துடுது. நல்லவர்களோடு எந்த ஒரு காலத்திலும் தேவையற்ற வாதங்களை, சண்டைகளை, சச்சரவுகளை நாம் வைத்து கொண்டால் கர்மா நம்ம மேல திரும்ப அடிக்கும். புரியுதுங்களா? ஏன் நல்லவனா இருக்கணும், ஏன் கெட்டவனா இருக்கக்கூடாது? எல்லாம் இந்த காலத்திலேயே நமக்கு திரும்ப அடிக்கும். தேவையில்லாம ஒரு ஞான செருக்கோடு அலைந்த காரணத்தினால சேமங்கல சுவாமிகளுக்கு பாரிசவாயு அப்படிங்கிற மோசமான ஒரு வியாதி. மானசீகமா பிரார்த்தனை பண்றார். யாரு? shemangala swamigal. அவருக்கு தெரியறது எதனால் நாம் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு அவருக்கு காரணம் தெரியுது. ஒரு நல்ல ஆன்மாவான நல்ல துறவியான dhakshanamoorthy சுவாமிகள்கிட்ட நாம் தேவையற்ற ஒரு விவாதங்களை வைத்துக் கொண்டோமே, அதனுடைய தாக்கம்தான் இதுன்னு தெரிஞ்சு அவரை மனசுக்குள்ள நினைச்சு மானசீகமா மன்னிப்பு கேட்கிறார். ஏன்னா அவர் எங்க இருக்காருன்னு யாருக்குமே தெரியல. இவர் மானசீகமா மன்னிப்பு கேட்ட மறு வினாடி அவருக்கு முன்னாடி dhakshanamoorthy swamigal தோன்றுகிறாராம். பாருங்க, உண்மையான மகான் எப்படி பாருங்க, மானசீகமா மன்னிப்பு கேட்கிறார். அந்த இடத்துக்கு வந்துட்டார் swamigal, வந்துட்டார் dhakshanamoorthy swamigal. அவருடைய உடம்பு அப்படியே தடவி அவரை மன்னிச்சேன்னு சொன்ன உடனே அந்த பாரிச வாயுங்கிற மோசமான ஒரு வியாதி, பாரிச வியாதிங்கிறது மோசமானது, அது அவரை விட்டு அகல்கிறது. அதன் பிறகு shemangala swamigal இவரிடமே ஒரு சீடராக சேர்கிறார். யாரு? dhakshanamoorthy swamigal கிட்டேயே. இந்த வரதராஜன் அப்படிங்கிறவர் தான் dhakshanamoorthy சுவாமிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தார். தன்னோட இடத்துல தங்க வச்சார்.
இந்த varadharaaja koundan சொன்னேனே, அவருக்கு என்ன தொழில்னா வைத்தியம் பார்ப்பது. அந்த காலத்துல அரசவை வைத்தியர்பாங்க. ஒரு கிராமத்துல பார்த்தா ஒரு வைத்தியர் இருப்பார். எதுக்குவா இருந்தாலும் அவர்கிட்ட தான் போவாங்க. அங்க பக்கத்துல ஒரு ராஜாவுக்கு ஏதோ ஒரு நோய், அவருக்கு ஒரு சிகிச்சை கொடுக்கணும். அதுக்காக வரதராஜன் புறப்பட்டு போக போறார். ஆனா அன்னைக்கு வரதராஜனுக்கு உடல்நிலை சரியில்லை. அவருடைய மனைவி சொல்றாங்க, ஏங்க உங்களுக்கே உடம்பு சரியில்லை, நீங்க இவ்வளவு தூரம் பயணிச்சு போய் அந்த ராஜாவுக்கு வைத்தியம் பார்க்கணுமே, உங்களுக்கு ஏதானு ஒண்ணுன்னா நான் என்ன பண்ண முடியும், நீங்க இன்னைக்கு போகாதீங்க அப்படின்னு மனைவி சொல்றாங்க. என்ன பண்றாராம் வரதராஜன், இல்லை இல்லை நான் போயாகணும், நான் போயிட்டு வர வரைக்கும் நம்ம வீட்டு திண்ணையில சுவாமிகளை உட்காத்தி வைக்கிறேன், dhakshanamoorthy swamigal, கவலைப்படாத, உனக்கு எதுவும் வராது அப்படின்னுட்டு dhakshanamoorthy சுவாமிகளை சொல்லிட்டு நான் வர வரைக்கும் எங்கள் வீட்டு திண்ணையில உட்காந்துருங்க, என் மனைவி கொஞ்சம் பயப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவத்திற்கு உண்டான என்னென்ன மூலிகைகள் என்னென்ன தேவையோ அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த ஜமீன்தார் அந்த மன்னரை தேடி புறப்படுகிறார். இவர் வரதராஜன் புறப்பட்டு போயாச்சு. இவர் புறப்பட்டு போய் கொஞ்ச நேரத்துல திண்ணையில உட்கார்ந்துருக்கார் இல்லையா dhakshanamoorthy swamigal, மனைவி உள்ள கவலையோட இருக்காங்க. ஐயா பத்திரமா போயிட்டாரா, எங்கேயான போற வழியில அவருக்கு மயக்கம் தானே வந்திருக்குமே அப்படிலாம் பயப்படுகிறப்ப இவர் சொல்றாராம், இல்லை உள்ள போயாச்சு, அரண்மனைக்குள்ள போயாச்சு, அந்த ஜமீனுக்குள்ள போயாச்சு, அவருக்கு வைத்தியத்தை ஆரம்பிச்சுட்டார் அப்படின்னு அங்க என்னென்ன நடக்கிறதோ எல்லாத்தையும் அப்படியே சிசிடிவில பார்த்த மாதிரி மனைவி கிட்ட சொல்றாராம். யார்? வரதராஜனுடைய மனைவி கிட்ட dhakshanamoorthy swamigal சொல்றாராம். இந்த அம்மாவுக்கு சந்தோஷம், நல்ல வேலை தன்னோட கணவர் நல்லபடியாத்தான் இருக்கார், அவருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, ஒரு வியாதி இருந்தும் எந்த விதமான பாதிப்பும் இல்லைன்னு அந்த அம்மா நிம்மதி ஆறாங்க. சில மணி நேரங்கள் கழிச்சு வரதராஜன் திரும்ப வீட்டுக்கு வரார். வந்த உடனே மனைவி ஓடி போய் எப்படிங்க நல்லபடியா முடிஞ்சதுங்களா அப்படின்னு கேட்டு அங்க நடந்த விஷயங்களை அப்படியே ஒண்ணு விடாம சொல்றாங்க. வரதராஜனுக்கு ஆச்சரியம். ஆமா இதெல்லாம் நடந்ததே, நீ எல்லாம் கரெக்டா சொல்றியே, எப்படி சொல்ற அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல சுவாமிகள் தான் எனக்கு சொன்னார், வாசல்ல தென்னையில உட்கார்ந்துருக்கார் இல்லையா, கவலைப்படாதம்மா இப்படி நடந்துட்டு இருக்குன்னு ஒண்ணு ஒண்ணும் சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே தான் இந்த சுவாமிகளுடைய மகிமை வரதராஜ கவுண்டருக்கு ஏற்கனவே தெரிந்தாலுமே மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகியது. இந்த சுவாமிகளோட சித்தி, அதாவது ஜீவன் mukthi ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது எப்படி நிகழ்ந்தது? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.